பேசலாம் தொடர்ந்து. திரு சூர்யா, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல களத்துல என்ன இருக்கு, யாருக்கு சாதகமான சூழல் இருக்கு, யார் சவாலை சந்திக்கிறார்கள் அப்படின்னா, இங்க திமுக வந்து அதிகார பலத்தை ஆட்சி பலத்தை பயன்படுத்தி அங்க வாக்குகளை கவர்வதற்கான ஒரு முயற்சியில இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை மணிகண்டன் சொல்றாரு.
ஓகே, நன்றி.
இல்லை, அடிப்படையில் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்ப இயல்பாக ரொம்ப மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்ய போகிறது.
ம் ம்
அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அதற்கு வந்து ஒரு களங்கம் கற்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய கதைகள் தான் இந்த கதையெல்லாம். ஏன்னா தேர்தலை வந்து ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலையோ ஒரு சட்டமன்ற தேர்தலையோ நாடாளுமன்ற பொது தேர்தலையோ வந்து அவர்கள் சொல்லக்கூடிய ஜனநாயக விரோத படுகொலை, அங்கே மக்களை அடைச்சி வைக்கிறாங்கிறது, அங்கே பணம் கொடுக்குறாங்கிறது, இதெல்லாம் கதை.
நீங்க கதைன்னு சொல்றது எது? ம் ம்
இதெல்லாம் வந்து களத்திலிருந்து அவர்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
இன்னொன்று, இந்த தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையமோ அல்லது திமுக அரசோ கிடையாது.
ம்
ஒன்றிய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல்.
ம்
அப்போ இந்த தேர்தலை வந்து போலீஸ் ஃபோர்ஸ் பத்தாது, போலீஸ் ஃபோர்ஸ் மீது நம்பிக்கையின்மை அப்படிங்கிற காரணத்தினால தான் சென்ட்ரல் ஃபோர்ஸஸை கூப்பிட்டு வந்து வச்சு கம்பெனி போலீஸை கொண்டு வந்து வச்சு தான் தேர்தலையே நடத்துகிறாங்க.
ம்
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செக் போஸ்ட்லையும் ஸ்டேட் போலீஸோட கம்பெனி போலீஸ்களும் ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த தேர்தலில் அது நடக்குது, ஜனநாயக விரோதம் நடக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இவர்கள் ஆறுதல் படுத்திக்கிறதுக்காக அல்லது திமுக பெறப்போகும் வெற்றியை வந்து டவுன்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றது தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்படி வந்து அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தை இன்னெஃபிஷியன்ட்னு சொல்றாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பாஜக தான் அதற்கு பதில சொல்லணும்.
மக்களவை தேர்தல் நேரத்தில் இதே மாதிரியான குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் மேல இந்தியா கூட்டணி கட்சிகள் வைக்கலையா?
நாங்கள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி வச்சோம்.
ம்
தேர்தல் ஆணையத்தினுடைய இன்னெஃபிஷியன்சியை, தேர்தல் ஆணையத்தினுடைய ஒன்றிய அரசு மீதான சார்பு நிலையை நாங்கள் சுட்டி காட்டணும்.
ம்
நீங்கள் அந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தை சொல்லுங்க, தேர்தல் ஆணையம் ஒரு சார்பு நிலை எடுக்குது அப்படின்னுட்டு.
ம்
நீங்கள் அதை சொல்லலையே. தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனைகளை வந்து நல்லா இல்லாத பிரச்சனைகளை தேர்தல் ஆணையம் தானே அதை மானிட்டர் பண்ணணும்.
இல்ல, தேர்தல் ஆணையத்தை தாண்டி ஆளும் கட்சியினுடைய அதிகார பலம் இங்க இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்குங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு.
சார் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். திமுகவுக்கு சாதகமான ஒரு ஒன்றிய அரசு மத்தியில் இருக்குமானால், ஒன்றியத்தில் இருக்குமானால் இவர்கள் சொல்றதெல்லாம் லாஜிக்கலாக கூட பார்க்கலாம்.
ம் ம்
எப்படியேனும் திமுகவை வீழ்த்திய தீர்வது அப்படிங்கிறத சித்தாந்த லட்சியமாக கொண்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய கட்சி கட்டுப்பாட்டில் தான் தேர்தல் ஆணையம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தது. இன்னைக்கும் கூட அவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்களால் நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் தான் அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க.
ம் இல்ல, நீங்க தெளிவா சொல்லணும். பாஜக அரசா, பாஜகவா, பாஜக கட்டுப்பாட்டுல அப்படின்னு சொல்லணும்.
பாஜக அரசு, பாஜகவினுடைய பிரதமர் முகமாக இருக்கக்கூடிய மோடியால் நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்கள்.
ம்
தெளிவா இருக்கா?
ம்
அப்போ அவர்கள் தான் தேர்தல் நடத்துறாங்க. அப்ப இவ்வளவு ஒரு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருந்தா கூட, ஒரு சின்ன முறைகேடு நடந்திருந்தா கூட அதை வந்து காரணமாக காட்டி எங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதிலே மிக குறிப்பாக அவர்கள் இருந்திருப்பார்கள்.
ம்
இப்ப இதுவே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது என்ன, அப்படி எதுவும் முறைகேடு நடக்கல அப்படிங்கிறது தான் அதற்கான சாட்சி.
ம் மக்களவை தேர்தலுக்கும் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்குமான இந்த அரசியல் சூழல் அப்படிங்கிறது மாறி இருக்கா? ஒரே மாதிரி இருக்கா இல்ல வேற இருக்கா?
இல்லை, ஒரு மாற்றமும் கிடையாது சார்.
ம்
2-3 விஷயங்கள் தான். திமுக எதை நம்பி அந்த களத்தில் நிற்கிறது? முதல்ல வந்து இந்த 3 ஆண்டுகளில் நாங்கள் ஏற்படுத்திய மக்கள் நலத்திட்டங்கள், இதுவரைக்கும் மக்கள் நலத்திட்டங்கள் அரசினுடைய திட்டங்கள்ல நேரடியாக பலன் பெறாத ஒரு மிகப்பெரிய மக்கள் திரளை சமூக நலத்திட்டங்களுடைய அந்த நெட்வொர்க்குள்ள நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
ம்
அது ஒன்று. ரெண்டாவது, இதுவரைக்கும் வரலாற்று ரீதியிலான ஒரு மிகப்பெரிய வெற்றியை, தொடர் வெற்றியை பதிவு செய்த எங்களுடைய தலைவனுடைய ஆளுமை. மூன்றாவது, கட்சியினுடைய கட்டமைப்பு, கிராஸ் ரூட் லெவல்ல அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் வீடு வீடா வீடா போய் வாக்கு கேட்கக்கூடிய அளவிற்கு கடுமையான ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை எங்களுடைய கட்சி வைத்திருக்கிறோம்.
ம்
நான்காவது, கூட்டணியினுடைய துணை. இந்த 4 அடிப்படையில் எங்களுக்கு பெரிய லீடிங் அங்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ம் நீங்க களச்சூழல் மாறல அப்படிங்கிறீங்க. திரு ஈஸ்வரன் உள்ளிட்டவர்கள்லாம் அங்க களத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனாங்க, அங்க இருக்கக்கூடிய சூழலை சொல்றாங்க. அங்க தொடர்ச்சியா போகக்கூடிய அமைச்சர்கள் சொல்லக்கூடியது, அமைச்சர் பொன்முடி, ஏவாவேலு, சிவசங்கர் உள்ளிட்டோர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக வாக்குகள் எங்களுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்க. அதை நீங்க சொல்ற மாதிரி களம் அப்படியே இருந்தா இது இந்த நம்பிக்கையை வெளிப்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து எழுது?
இல்லை,
இடையில நடைபெற்ற தமிழ்நாட்டில் நடைபெற்ற சம்பவங்களை ஒட்டி இப்படியான ஒரு கருத்தை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை எழுதா?
அப்படியெல்லாம் இல்லை சார். பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் சொன்னது போல ஒரு கட்சி இன்னைக்கு வந்து அதிமுக தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சி.
ம்
அந்த கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடவில்லை.
ம் ம்
அப்போ அவர்களுடைய வாக்கு எங்க போகும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்
அந்த வாக்கு எங்க போகும் அப்படிங்கறத வந்து பாமக எங்களுக்கு வருங்கிறாங்க, நாம் தமிழர் எங்களுக்கு வருங்கிறாங்க. அப்ப தேர்தல் களத்துல நாங்களும் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல எங்களுக்கு.
ம்
உங்களுக்கு ஒரு பொருந்தாத கூட்டணி வைத்திருக்கக்கூடிய மிக கடுமையாக கடந்த காலத்தில் விமர்சித்த பாமகவுக்கு போறதை விட எங்களுக்கு வரும் அப்படின்னு எங்களுடைய அமைச்சர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க.
இல்ல, 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அன்னியூர் சிவா வெற்றி பெறுவார்னு சொல்ற நேரத்துல அதிமுக வாக்குகளை நாங்களும் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றது
அது எதிர்பார்க்கிறோங்கிறது கிடையாது, கிடைக்குங்கிற நம்பிக்கை.
இல்ல, அப்ப நம்பிக்கை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை சூழல் நெருக்கடி திமுகவுக்கு உருவாயிருக்கா?
அந்த ஒரு நெருக்கடியும் கிடையாது சார். நீங்க பாமக எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
இல்ல, ஒரு அழுத்தி அதை சொல்ல வேண்டிய ஒரு தேவை எழுகிறதுனா அதுக்கு என்ன காரணம்?
அந்த ஓட்டு வந்து இது வரைக்கும் டிசைட் ஆகாத ஓட்டு இல்லை இந்த முறை.
ம்
அப்ப மார்ஜினை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்
எதிரில் நிற்கக்கூடிய அவ்வளவு பேரும் டெபாசிட் போகணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ம் ஓகே.
அதற்காக சொல்றோம்.
திருநாகராஜ், அதிமுகவினுடைய வாக்குகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க வாக்களிங்க அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், ஏன் வேட்பாளர் அன்புமணி உட்பட எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல திரு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை தொடர்ந்து விமர்சிப்பது, கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவது பாமகவுக்கான ஒரு செட்பேக்கை ஏற்படுத்தி இருக்கிறதா, அல்லது என்ன வியூகத்தின் அடிப்படையில் அவர் அப்படி பேசுறார்?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
அது நடக்கிற அந்த இடைத்தேர்தலில் இன்னைக்கு எந்த அளவுக்கு ஜனநாயக படுகொலை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அங்கே தெரியும்.
ம்
கள்ளக்குறிச்சி அந்த மரணத்துக்கு அப்புறம் தினமும் நடக்கிற சட்ட ஒழுங்குகள், படுகொலைகள், இதுக்கெல்லாம் தாண்டி ஒரு இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுக அங்கே களத்தில் நின்று வேட்பாளர் நிறுத்தி பிரச்சாரத்தை மேற்கொண்டு திமுகவுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டியது அதிமுகவுடைய வேலை.
ம் ம் இல்ல, நீங்க சொன்ன சொல்லாடல மணிகண்டனும் சொன்னாரு, ஜனநாயக படுகொலை அப்படின்னாரு.
அதை செய்ய தவறிவிட்டது. ஆம்,
அதான் சூர்யா தேர்தலை நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜனநாயக படுகொலையை இந்திய தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுதல.
தமிழக தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சியர் தேர்தல் ஆணையராக மாறியிருக்கார்.
ம்
தேர்தல் பொறுப்பு அலுவலர், தேர்தல் அலுவலர் அவர் தான் இன்சார்ஜ், மாவட்ட ஆட்சியர் தான் இன்சார்ஜ்.
தேர்தல், அவரும் தேர்தல் நடத்தும் அலுவலர். இல்ல, தேர்தல் நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம்.
இந்திய தேர்தல் ஆணையம் தான். ஆனால் பொறுப்பில் இருப்பவர் யார்?
ம்
கலெக்டர் பேர் மாறி இருக்குது, அவ்வளோதான்.
ம்
கலெக்டர் பேர் மாதிரி அமர்ந்துட்டு இருக்கார், அவ்வளோதான். அவர் தான் அங்கே தேர்தல் பொறுப்பாக இருக்கார்,
மக்களவை தேர்தலையும் எல்லா மாவட்ட ஆட்சியர்கள் தானே தேர்தல் நடத்தும் அதிகாரி.
அவ்வளோ. அதான். அதனால் அது என்ன நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? ஒரு பார்வையாளர் டெல்லியிலேருந்து வந்திருக்காரு.
இல்ல, அப்ப இதே மக்களவை தேர்தலில் மாவட்ட ஆட்சியராக இருந்த திரு பழனி தான் அப்பவும் தேர்தல் நடத்தும் அதிகாரி, இப்பவும் அவர் தான் தேர்தல் நடத்தும் அதிகாரி.
ஆமாம், நாங்கள் அப்பவும் சொன்னோமே, ஜனநாயக படுகொலை நடக்குது, ஒட்டுமொத்தமாக ஒரு படுகொலை நடக்கிறப்போ ஒரு கூட்டமாக செய்கிறப்ப எப்படி ஒரு அதிகாரி தடுக்க முடியுங்கிறது எங்களோட கேள்வி.
ம்
அதுக்கான முயற்சி எடுத்தோம். பல இடத்துல வழக்குகள் நடக்குது, இன்னைக்கு நடந்துருக்குது. பல பேர் டிஸ்குவாலிஃபை ஆகிறாங்க,
இல்ல, அதைத்தான் சூர்யா கேட்டு, அதைத்தான் சூர்யா என்ன கேட்கிறாருன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் அப்ப செயலற்று இருக்கா?
ஆமாம், இல்லை அந்த பணியை செய்கிறோம்.
ஆமா, அப்ப நாங்க குற்றச்சாட்டை வச்சோம், பாஜக அரசு தான், பாஜக அரசனுடைய கைப்பாவையாகத்தான் தேர்தல் ஆணையம் செயல்படுதுங்கிற குற்றச்சாட்டை அப்ப வச்சோம்.
நீங்கள்
இப்ப நீங்க அதே மாதிரி சொல்லுங்கன்னு கேட்கிறார்.
இல்லை, நான் இப்போ என்ன சொல்கிறேன், மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தை மூடிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
நியாயமான கருத்து தான்.